எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. என்னுடைய பேர் வந்து அலெக்சாண்டர். இப்போ வந்து முகமது அஜ்மல். நான் கிட்டத்தட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு ஒன்பது வருடங்கள் ஆகிறது. இன்னைக்கு பொதுவாக வந்து என்ன தலைப்புல பேசலாம் அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம், இயேசு கிறிஸ்து அவருடைய தாய் மரியாள் அவர்களை வந்து இறைவனா வந்து ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்னன்னா, இரண்டு பேரும் வந்து மறுமையை நம்பக்கூடியவர்கள், அந்த கியாமத் நாளுக்காக வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா குரான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மறுமை நாள் எப்ப நிகழும், எப்படி நிகழும், நரகம்னா என்ன, சொர்க்கம்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து குரான்ல இறைவன் வந்து விளக்கி இருக்கிறான். அதே வந்து பாத்தீங்கன்னா பைபிள்ல வந்து உங்களுக்கு அந்த அளவுல வந்து இருக்காது. ஆஹ் இப்போ வந்து மறுமை நாள்ல வந்து இந்த இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய தாய் மரியாளையும் வந்து இறைவனாக ஏற்றுக்கொண்டதுனால ஆஹ் அந்த தீர்ப்பு நாளும் போது இயேசு கிறிஸ்து கிட்ட இறைவன் என்ன கேள்வி கேட்பான், என்ன பதில் கொடுப்பான் அப்படிங்கிறத தான் நாம இந்த ஒரு உரையில பார்க்க போறோம். அதற்கு முன்னதாக வந்து இந்த இயேசு கிறிஸ்து அவர்களுடைய வந்து ஒரு சில சிறப்புகளையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய மேரி அவருடைய ஒரு சில சிறப்புகளையும் முதல்ல பார்த்துடலாம். ஆஹ் குரான்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு இடங்கள்ல வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேரை வந்து இறைவன் குறிப்பிட்டு காட்டுறான். ஆஹ் அதுல அது மட்டும் இல்லாம நேரடியாக ஒரு பெண்மணியோட பெயர் வந்து குறிப்பிட்டு காட்டுறான்னா அது இவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பேர் தான். ஆஹ் இந்த மாதிரி சிறப்புகள் வந்து அவர்களுக்கு இருக்குது. ஆனா நீங்க பைபிள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த போதனைகள் எல்லாத்துக்கும் வந்து ஆஹ் ஒரு தெளிவான விளக்கம் வந்து குரான்ல தான் கிடைக்கும். ஆஹ் பார்வோன் மன்னனோட வரலாறு அங்க இருந்தாலும் முழுமை அடைஞ்சிருக்காது. இங்க குரான்ல வந்து அதோட வரலாறு முழுமை அடைஞ்சிருக்கும். இப்படி ஏகப்பட்ட ஒற்றுமைகள் இருந்தாலும் ஏகப்பட்ட முரண்பாட முரண்பட்ட கருத்துக்களும் இருக்குது. அதே போல வந்து இயேசு கிறிஸ்து தான் வாழும் காலங்கள்ல வந்து ஒரே ஒரு இறைவன் தான், நான் இறைவன் கிடையாது, நான் ஒரு இறை தூதர் அப்படிங்கிறத தான் பைபிள் வந்து உண்மைப்படுத்துகிறது. அதை வந்து தெளிவா வந்து குரான் வந்து ஆணித்தரமா சொல்லுது. ஸோ இப்படி ரெண்டு வேறு கருத்துக்கள் இருக்கு. அந்த மறுமையில வந்து நடக்கக்கூடிய அந்த விசாரணையில வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறான். ஆகவே இப்பேர் உதவிகள் எல்லாம் நினைவுபடுத்தி அல்லாஹ் இவ்வாறு வினவுவான், மரியத்தின் குமாரர் ஈசாவே, அல்லாஹ்வை விடுத்து என்னையும் என் அன்னையும் கடவுளாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு மக்களிடம் நீர் கூறுறீரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறான். இங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த புரோட்டஸ்டன்ட் சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மேரி அவர்கள் வந்து கடவுளை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து இயேசு கிறிஸ்து தான் கடவுள், தந்தை மகன் தூயாவி அந்த மூன்று கடவுள் கொள்கையை ஏத்துப்பாங்க. ரோமன் கேத்தலிக்ல வந்து பாத்தீங்கன்னா புனிதர்கள் எல்லாத்தையும் வந்து கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கடவுளா வந்து வணங்கக்கூடிய சூழல்ல வந்து இறைவன் வந்து இப்படிதான் கேட்கிறான், நீங்க சொன்னீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது இயேசு கிறிஸ்து அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பதில் கொடுக்குறாங்க, தூய்மை அனைத்தும் உனக்கே, எனக்கு உரிமை இல்லாதவற்றை கூறுவது என்னுடைய பணி அல்ல. இங்க வந்து இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, எனக்கு இதுல சம்பந்தமே கிடையாது, இது என் வேலையும் கிடையாது. அவ்வாறு நான் கூறியிருந்தால் அதனை நிச்சயம் நீ அறிந்திருப்பாய், நீ மறைவானவற்றையும் அறிந்திருப்பவனா இருக்கிறாய் அப்படின்ட்டு இறைவன் வந்து திருமறை திருப்ப ஐந்தாவது அத்தியாயம் நூத்தி பதினாறு வசனத்துல வந்து இந்த ஒரு வசனத்தை பதிவு செய்யறான். இப்ப இந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படி நான் சொல்லியிருந்தா நீ அறிந்திருப்ப, ஏன்னா மறைவானவற்றை அறியக்கூடிய தன்மை உனக்கு இருக்குது, எனக்கு இல்லை அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்லும் பொழுது நான் வந்து ஒரு இறை தூதர் தான், நான் ஒரு மனிதர் தான், நான் இறைவன் கிடையாது அப்படிங்கிறத வந்து விளக்கக்கூடிய ஒரு வசனமாக இதை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து இஸ்லாமியர்களும் இந்த வசனங்களை சிந்திச்சு பார்க்கணும், கிறிஸ்தவர்களும் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இயேசு கிறிஸ்து இறைவன் அப்படிங்கிற ஒரு தவறான கண்ணோட்டத்துல வந்து அவரை வந்து உயர்த்தி அவர்களை மட்டுமல்லாம அவங்களுடைய தாயாரையும் வந்து இன்னைக்கு வந்து இறை தன்மைக்கு கொண்டு போயிட்டோம். வரலாற்றில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த வசனங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதும் பொழுது அழுவாங்களாம். இப்ப நபி தோழர்கள் கேட்கும்போது, நாளைக்கு மறுமை நாள்ல இறைவன் என்னுடைய சமுதாயத்தை குறித்து என்கிட்ட இப்படி விசாரிப்பானே, அதை நினைச்சுதான் நான் அழுதேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இப்ப நாம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய நாம சக கிறிஸ்தவ தோழர்கள்ட்ட இந்த உண்மையை நாம எடுத்து சொல்லணும். இன்னைக்கு நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம வந்து மிகப்பெரிய பின்னடைவை தான் சந்திச்சிருக்கோம்னு நினைக்கிறோம். ஏன்னா பல்வேறு கிறிஸ்தவ நண்பர்கள்ட்ட நம்ம பழகுறோம், நம்ம கூட பக்கத்துல எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு இறைவன் அல்லாதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர்கள்ட்ட எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மனநிலை வந்து இன்னைக்கு நமக்கு இல்லை. ஓ, நம்ம எடுத்து சொல்லணும், நம்மளுடைய உறவு முறை வந்து பிரிஞ்சிருமோ, அவன் நம்மகிட்ட சரியா பழக மாட்டானோ அப்படிங்கிற ஒரு சில எண்ணத்துல வந்து நம்ம சொல்ல மாட்டோம். ஆனா வந்து இந்த உண்மையெல்லாம் சொல்லி ஆகணும். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இறைவன் அதுக்கு அடுத்த வசனத்திலே சொல்றான், என் இயேசு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு இந்த இடத்துல நம்ம பைபிளுக்கு போயிடும். பைபிள்ல வந்து அவர்கள் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னை விட என் பிதா பெரியவராய் இருக்கிறாய், நான் வந்து என்னுடைய தந்தையின் சித்தப்படியே செய்கிறேன், இப்படி பல்வேறு வசனங்கள் சொல்லியிருப்பாங்க. அதை வந்து இங்க வந்து குரான்ல வந்து இறைவன் சுட்டி காட்டுறான், என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வுக்கே அடிபணியுங்கள் என்று நீ எனக்கு கட்டளையிட்டதை தவிர வேறு எதனையும் அவர்கள் சொல்லல. இங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ என்னோட இறைவனும் உங்களோட இறைவனும் நீதான், உனக்கு தான் வந்து அடிபணிய சொல்லியிருந்தேன், நான் என்ன வணங்க சொல்லவே இல்லை அப்படின்ற. இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல அந்த பத்து கட்டளையும் இருக்கும். ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவரே, அவரை தவிர உனக்கு வேறு கடவுள் இல்லாமல் போகட்டும் அப்படிங்கிற ஒரு பத்து கட்டளையும் இருக்கும். ஸோ அங்க வந்து ஏகத்துவ வசனத்தை தான் இயேசு கிறிஸ்து அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனா மனிதர்கள் கிறிஸ்தவர்கள் காலப்போக்கில் வந்து அந்த திருத்துவத்தை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த வசனம் வந்து வெளிப்படுத்துகிறது. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் நான் நீ எனக்கு கட்டளையிடதை தவிர வேற எதனையும் நான் அவர்களுக்கு கூறவில்லை, நான் அவர்களோடு இருந்த காலமெல்லாம் அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தேன், நீ என்னை திரும்ப அழைத்து கொண்ட போது நீயே அவர்களை கண்காணிப்பவனாய் இருந்தாய், மேலும் நீ அனைத்தையும் கண்காணிப்பவனாய் இருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பைபிளின் கூற்றுப்படி வந்து பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மூன்று நாள்ல வந்து அந்த இறந்துட்டாங்க, இறந்து மூணு உயிர் தெழுந்தார் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லும். ஆனா குரான் வந்து அதை மறுக்கிறது. ஏன்னா வந்து இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து வானளவில் நான் உயர்த்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த இடத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து இருக்கும் போதும் ஆஹ் நீ தான் இறைவன் வணங்க சொன்ன, அவங்கள கண்காணிச்சுட்டே இருந்தேன், நீ என்னை வானல்ல உயர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே தெரியாது, உனக்கு தான் தெரியும் அப்படின்ட்டு இறைவன் சொல்லி முடிக்கிறாங்க. அதற்கு அடுத்த வசனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பைபிளுக்கு போயிரும். பைபிள்லையும் இதே போல இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில பேரை வந்து போலி தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வந்து மறுமை நாள்ல இவர்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, என்னுடைய பேர்ல வந்து இவங்க பேய் ஓட்டி இருக்கிறான்னு சொல்றாங்க, என்னுடைய பேர்ல வந்து இவர்கள் வந்து நோயாளிகள் குணப்படுத்த சொல்றாங்க, இவர்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்களை பைபிள்ல பார்க்கலாம். அதே போலதான் அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக தான் இங்க குரான்ல வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். அவங்க நான் வந்து இருக்கும்போது உன்னை கண்காணிச்சுட்டு தான் இருந்தேன், இல்லாதப்ப எனக்கு எதுவுமே தெரியாது, உனக்கு தான் தெரியும்னு சொல்றாங்க. இறுதியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு இப்பொழுது நீ அவர்களுக்கு தண்டனை அளித்தால் அவர்கள் நிச்சயமாகவே உன்னுடைய அடிமைகளே, நீ அவர்களை மன்னித்தாலும் அப்படின்னு சொல்றாங்க. நீ தண்டனை அளிச்சாலும் சரி இல்ல மன்னிச்சாலும் சரி அவர்கள் உன்னுடைய அடிமைன்னு சொல்றாங்க. அப்போ அப்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதா தான் இந்த வசனம் நமக்கு உணர்த்துது. ஆகவே இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சகோதரர்கள் வந்து நீங்க சிந்திச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து மரியம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் சாந்தி உண்டாகட்டும், அவர்கள் இறைவனா இறை தூதரா அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அதை விட ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, மரியம் அவர்கள் இஸ்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் முன்னாடியும் நம்ம அப்பாவோட பேரை வச்சுதான் நம்மளை கூப்பிடு நம்மளை வந்து இந்த உலகத்துல கூப்பிடக்கூடிய சூழல் இருக்கும். ஆனா குரான்ல இறைவன் வந்து அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த அளவு கண்ணியப்படுத்திருக்காங்கன்னா, ஈசம் இப்னு மரியம் அப்படிங்கிற சொல்லி தான் கண்ணியப்படுத்துறான். சோ ஈசாவுடைய தாயாரே அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். அப்ப கிறிஸ்தவர்கள் வந்து நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இயேசு கிறிஸ்து வந்து பிரார்த்தனை செய்தாருன்னு சொல்லி பைபிள் இருக்கும். யார்கிட்ட பிரார்த்தனை செய்தாரு, எதற்காக பிரார்த்தனை செய்தாரு? அவர்கள் வந்து பைபிள் வந்து இயேசு கிறிஸ்து வந்து இறந்துட்டாருன்னு சொல்றாரு, ஆனா குரான் வந்து அவர் வந்து இறக்கலன்னு சொல்லுது. அப்ப ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்கு, இதுல எது உண்மை அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த திருமறை திருக்குரானை வந்து நீங்க வந்து வாங்கி படியுங்க. இதுல உங்களுக்கு பல்வேறு கேள்விகளுக்கான விடை கிடைக்கும். இயேசு கிறிஸ்து யாரு, அவர்கள் வந்து இறைவனா இறை தூதரா? அதை விட ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, மரியம் அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு அத்தியாயமே இருக்குது. அதுல வந்து அவர்கள் வந்து ஒரு சிறந்த பெண்மணி, அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க, அவங்க வந்து எந்த அளவுக்காக இறை விசுவாசத்தோடு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை வந்து இந்த திருமறை திருக்குரான் பேசுது. அதே சமயத்துல கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கு மேற்பட்ட இடங்கள்லையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து வந்து இந்த திருமறை திருக்குரான் சொல்லுது. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனா அல்லது இறை தூதரா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.